சும்மானக்க மக்களே, என்ன மக்களே, இந்த வாரத்துக்கான வீட்டு தலை யாரா இருந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா இந்த வாரத்துக்கான வீட்டு தலை போட்டியில மொத்தம் ஒரு 8 பேர் கலந்துக்கிறதா இருந்துச்சு. அதுல ஒரே ஒருத்தர் மட்டும் கலந்து இன்னைக்கு வீட்டுக்கு போறாப்புல, அதை நம்ம பிரஜன் அவர்கள். அப்படி பார்க்க போனா 7 பேர் இந்த வீட்டு தலை போட்டியில போட்டி போட போறாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த சீசன்ல இதுதான் அதிகப்படியான ஆட்கள் இந்த வீட்டு தலை போட்டியில போட்டி போடுறாங்கன்னு நினைக்கிறேன். 7 பேர் போட்டி போடுறாங்க. அப்படி இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் யாரு வீட்டு தலையா வந்தாலும் அந்த நபர் பயங்கரமா அடி வாங்குவாங்க. ஏன்னா கடைசி வாரங்கள் நிக்கிறோம், இன்னும் கரெக்டா 6 வாரங்கள் தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா வீட்டுக்குள்ள எல்லாருமே ரொம்ப பிரஷர் போட்டு இந்த கேம் ஆடுவாங்க. அப்படி ஆடும்போது வீட்டு தலை மண்டை அங்கேயுமா உருளத்தான் செய்யும். அந்த வகையில யார் இந்த வாரம் வீட்டு தலையா வந்தாலும் அந்த நபர் கொஞ்சம் போல்டா இருக்கணும், ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும், நல்லா சாணி உருண்டை மாதிரி அப்படி ஒரு இடத்துல ஒட்டி போய் இருக்கணும். இல்ல அப்படி ஒட்டி இல்ல நான் உருண்டுகிட்டே இருப்பேன் பரண்டுகிட்டே இருப்பேன்னா கண்டிப்பா வீக்கெண்ட்ல பயங்கரமான அடி வாங்குவாங்க. அந்த வகையில இந்த வாரத்துக்கான வீட்டு தலை போட்டியில யாரெல்லாம் கலந்துக்க போறாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்றேன். அதுல இருந்து யார் வீட்டு தலையா வந்தா நல்லா இருக்கும்னு சொல்லி உங்களுக்கான கருத்தை நீங்க சொல்லுங்க. எனக்கு இப்போ ஒரு 2 பேர் பேரை சொல்லியிருக்காங்க. எப்பவும் போலதான் ஒரு 2 பேர் பேரை சொல்லி இவங்க வரையும் வாய்ப்பு இருக்கு, இவங்க வரையும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி 2 சைடு சோர்ஸ் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த 2 பேர் யார் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். சில பேருக்கு மேபி டவுட் இருக்கலாம், என்ன ப்ரோ 7 பேர் வந்திருக்காங்க என்ன கதை ப்ரோன்னு சொல்லிட்டு. அதுவும் என்னென்ன விஷயம் அப்படிங்கிறத ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோ ஒரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த 8 பேர் எப்படி இந்த வீட்டு தலை போட்டியில கலந்துக்கிறதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டாங்கன்னா, போன வாரம் வீக்லி டாஸ்க்கை இந்த 8 பேர் தான் வின் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம அந்த வீக்லி டாஸ்க்குள்ள டெய்லி டாஸ்க் வச்சாங்கல்ல, அந்த டெய்லி டாஸ்க்ல எண்ட் ஆஃப் the டாஸ்க்ல யார் அதிகமான பாயிண்ட்ஸ் வச்சிருப்பாங்களோ அவங்க தான் அடுத்த வாரம் வீட்டு தலைக்கு போட்டி போடுறதா சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில அந்த வீக்லி டாஸ்க்கை வின் பண்ணதும் இந்த டீம் தான், அந்த டெய்லி டாஸ்க்கை வின் பண்ணதும் இந்த டீம் தான். இந்த 8 பேர் தான் இந்த வாரத்துக்கான வீட்டு தலை போட்டியில போட்டி போடுறதா இருந்திருந்தாங்க. பட் அந்த 8 பேர்ல பிரஜன் அவர்கள் எவிக்ட் ஆயிட்டாங்க. சோ முதல் அந்த 7 பேர் யாருன்னு சொல்லிடலாம், நீங்களே கொஞ்சம் குழம்பிடுவீங்க. அந்த 7 பேர் யாருன்னு பாத்தீங்கன்னா திவ்யா, அரோரா, Vikram, Subiksha, கனி, அமித், ஆதிரை. இந்த 7 பேர் தான் இந்த வாரத்துக்கான வீட்டுத்தலை போட்டியில போட்டி போடுறதா இருக்காங்க. ஓகேவா? இதுல பிரஜன் அவர்கள் உள்ள இருந்தாப்ல, பட் பிரஜன் இன்னைக்கு எவிக்ட் ஆகி வெளியே போறதுனால பிரஜனால அந்த வீட்டுத்தலை போட்டியில கலந்துக்க முடியாது. அவர் இதுக்கப்புறம் டைரக்டா ஃப்ரீ டாஸ்க்ல கலந்து பாப்பல. ஆமா, அதுதான் பிளான், அதுதான் பக்காவான பிளான் தான். சோ அந்த வகையில இந்த 7 பேர்ல யார் இந்த வாரத்துக்கான வீட்டு தலையா வந்தா நல்லா இருக்கும்? ஏன்னா உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கும்ல, இந்த நபர் வந்தா கண்டிப்பா இந்த வாரத்தை நல்லபடியா கொண்டு போயிருவாங்க ப்ரோ, கொஞ்சம் எல்லாருக்கிட்டையும் நல்லபடியா பேசி வீட்டை கொஞ்சம் கரெக்டா கொண்டு போவாங்கன்னா யாரை சொல்லுவீங்க? ஏன்னா என்ன பொறுத்த வரைக்கும் இந்த 7 பேருமே கொஞ்சம் கோளாறா தான் எனக்கு தோன்றாங்க. ஏன்னா அந்த 7 பேர்ல ஒரு சில பேர் கொஞ்சம் கோவப்படுறவங்க, ஒரு சில பேர் லைட்டா இறங்கி போறவங்க, ஒரு சில பேர் வந்து நான் தான் நான் தான் அப்படி சொல்லி கத்தக்கூடியவங்க. அதனால யார் வந்தாலுமே எனக்கு தெரிஞ்ச இந்த நபருக்கு பாதிப்பு தான். சரி ஓகே, என்கிட்ட இப்ப 2 பேருக்கான பேர் சொல்லியிருக்காங்க ப்ரோ. ஒன்னு Vikram, இன்னொன்னு Subiksha. என்ன ப்ரோ சொல்ற, Vikram சுபிக்ஷாவனா? எஸ், ஒரு சைடு கேட்டப்போ Vikram அவர்கள் இந்த டாஸ்க்கை வின் பண்ணதா சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு கேட்டப்போ Subiksha அவர்கள் தான் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு, Subiksha தான் அந்த டாஸ்க்கை வின் பண்ண மாதிரி ஒரு சில இடங்களை சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு சுபிக்ஷாவை தான் புஷ் பண்ணுவாங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா Subiksha இதுக்கு முன்னாடி இந்த வீட்டுக்குள்ள வீட்டு தலையை ஆனதே கிடையாது. அந்த பொண்ணுக்கு வீட்டு தலை ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசை இருக்கு, ஓகேவா? பல நேரங்களில் அந்த பொண்ணு வந்து ஆசைப்பட்டு ட்ரை பண்ணியிருக்கா, பட் கிடைக்கல. ஒரே ஒரு தடவை தான் அந்த வீட்டு தலை போட்டியில் அந்த பொண்ணு கலந்துக்குச்சு. அப்பவும் டஃப் கொடுத்தா, ஆனா வீட்டுக்குள்ள இருந்த எல்லாருமே சேர்ந்து குத்தி அந்த பொண்ணை வெளியே எடுத்துட்டாங்க. அந்த வகையில இந்த வாரம் சுபிக்ஷாக்கு ஏத்த மாதிரி தான் டாஸ்க் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இல்ல ஆக்சுவலா சுபிக்ஷா 2 தடவை இந்த கேப்டன்சிக்கு போட்டி போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆமா, 2 தடவை போட்டி போட்டிருக்காங்க. 2 தடவை டஃப் ஃபைட் கொடுத்தாங்க, ஓகேவா? அந்த வகையில இந்த வாரம் சுபிக்ஷாக்கு ஏத்த மாதிரி தான் டாஸ்க் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா சுபிக்ஷாவை கேப்டன் ஆக்கிட்டா சுபிக்ஷா வீட்டுக்குள்ள ஒரு சில பஞ்சாயத்தை பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கிட்டு அடுத்த வாரத்துக்கு வந்துருவாங்க. அப்படி அடுத்த வாரத்துக்கு வந்துட்டாங்கன்னா அடுத்த வாரம் ஏதாவது சொல்லி காப்பாத்திட்டாங்கன்னா அதுக்கு அடுத்த வாரம் ஃபேமிலி ரவுண்ட், ஓகேவா? சோ பிளானே சுபிக்ஷாலாம் வீட்டுக்குள்ள வச்சிருக்கிறது அந்த ஃபேமிலி வீக்குக்காக தான். அந்த ஃபேமிலி ரவுண்ட்ல இந்த மாதிரி ஆட்களை உள்ள வச்சு அந்த டிஆர்பி அப்படிங்கறத பிச்சு உதற வச்சிருவோம்னு சொல்லிட்டு தான் ஐடியா பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு சுபிக்ஷா அவர்கள் வின் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தோணுது. ஒருவேளை சுபிக்ஷா வின் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கான கேப்டன்சி எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. என்ன கேட்டா அந்த பொண்ணு பல இடங்கள்ல உட்கார்ந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்குன்னு தான் தோணுது. ஏன்னா அந்த பொண்ணால சமாளிக்க முடியாது ப்ரோ, கண்டிப்பா சமாளிக்க முடியாது. ஏன்னா பாரு மாதிரி ஆட்கள்லாம் ஆப்போசிட்ல இருக்கும்போது கண்டிப்பா சமாளிக்க முடியாது. ஏன்னா அவங்க அவங்க தான் கரெக்ட்னு சொல்லி கத்திக்கிட்டே இருப்பாங்க. எப்பவுமே அவங்க அவங்களுக்கு தான் கரெக்ட். இப்போ ஒரு பட்டம் வேற கொடுத்துருக்காங்கல்ல, பாரு த கேமர்னு சொல்லிட்டு, சூப்பர்ரா சூப்பர், கடுமையான கேம் ஆடினாங்க, கடுமையான கேம். ஆனா என்ன கேம்னு கேட்டா அதை தான் சொல்ல மாட்டாங்க. பட் ஓகே, ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. அக்காவோட பிஆர் கும்பல் பின் அக்கா மாதிரி தான் இருக்கும். அந்த வகையில் அவங்ககிட்ட போய் ஒன்றும் கேட்க முடியாது, ஓகேவா? கொஞ்சம் தற்கொலை மாதிரி தான் சுத்திட்டு இருக்கானோ என்ன கதைன்னு தெரியல. ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு சுபிக்ஷா அவர்கள் தலையா வந்தாங்கன்னா கண்டிப்பா அடி வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததா Vikram அவர்கள் கேப்டன் ஆயிட்டதா இன்னொரு சைடில் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பொறுத்த வரைக்கும் Vikram அவர்கள் கேப்டன் ஆனா கண்டிப்பா நல்லபடியா பண்ணுவார்னு எனக்கு தோணுது. ஏன்னா Vikram வந்து எப்படி தெரியுமா, எல்லாருக்கிட்டையுமே நல்லபடியா பேசிடுவார், உடனே நல்லபடியா பேசிடுவாரு, ஒரு மாதிரி சாஃப்டா கொண்டு போயிடுவார். அந்த மாதிரி ஒரு டைப் தான், ஓகேவா? பட் சில நேரங்களில் கொஞ்சம் மண்டை கோளாறு பிடிச்ச மாதிரி எல்லாரும் வேலை வாங்குறதுக்கு பிறகு ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருப்பாப்ல. ஸோ அந்த மோடுக்கு போயிட்டாருன்னா கண்டிப்பா மாட்டிப்பாரு. அந்த மோடுக்கு போகாம எல்லார்ட்டையும் நல்லபடியா பேசி அதை பண்ணுங்க, இதை ப்ளீஸ் பண்ணுங்க, ஏங்க இதை பேசுங்க, இந்த மாதிரி கொண்டு போயிட்டாருன்னா Vikram நல்ல பேர் எடுத்துருவார். அந்த மாதிரி கொண்டு போகாம ஒரு மாதிரி அந்த ஒரு ஹெட் வெயிட்டோட இதை பண்ணு, இதை நீ தான் பண்ணணும், நீங்க பண்ணாம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி ஆர்டர் போட ஆரம்பிச்சிட்டாருன்னா கண்டிப்பா பயங்கரமான அடி வாங்குவார். ஏன்னா வீட்டுக்குள்ள உங்களுக்கே தெரியும், சாண்ட்ரா பாரு இந்த ரெண்டு பேருக்கும் விக்ரம கண்டா ஆகாது. பாரு அப்பப்போ விக்ரம்கிட்ட போயிட்டு ஒரு மாதிரி ஒட்டிக்கிட்டே சூப்பர்ரா மச்சான், நீ தான் மச்சான்னு சொல்லி கை அடிப்பாங்க. சும்மா சும்மா அவங்க கூட பழகுற மாதிரி ஒரு சீன் காமிப்பாங்க. ஆனா பின்னாடி பாத்தீங்கன்னா அக்காவுக்கு விக்ரம சுத்தமா பிடிக்காது. விக்ரம பார்த்து அக்காவுக்கு மிகப்பெரிய பொறாமை இருக்கு. அந்த வகையில் ஆ உன்னா Vikram வச்சு அழதான் செய்வாங்க. அப்படி Vikram கேப்டன் ஆனா வேணா பாருங்க, பாரு தான் விக்ரம முதல்ல ஆப்போசிட் பண்ணுவாங்க. அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு ரெண்டு இது இருக்கு. ஒன்னு, இவர் கேப்டன் ஆயிட்டா ஹெட்வேட்ல கண்டிப்பா சொதப்புவாரு, இல்ல நல்லபடியா எல்லார்ட்டையும் பேசி இந்த கேப்டன்சியை நல்லபடியா கொண்டு போயிருவான்னு எனக்கு தோணுது. சரி ஓகே, இந்த ரெண்டு பேரும் ஓகே. மீதி 5 பேர் இருக்காங்களா, திவ்யா, அரோரா, கனி, அமித், ஆதிரை இந்த 5 பேர்ல யாரு வந்தா நல்லா இருக்கும், யாரு வந்தா இந்த கேப்டன்சியை ஓரளவு கரெக்டா கொண்டு போவாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அமித் அவர்கள் வந்தா கரெக்டா கொண்டு போவாப்ல. மற்றபடி எல்லாமே கொஞ்சம் கோளாறு தான். இப்போ திவ்யா எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க ஆல்ரெடி ஒருத்தர் கேப்டன் ஆயிருக்காங்க. அவங்க எப்படி கோவப்பட்டாங்கன்னு அப்பவே பார்த்தாச்சு. அந்த டைம் மிகப்பெரிய நெகட்டிவ் வாங்கினாங்க. ஸோ இந்த டைம் அவங்க கேப்டனாக ட்ரை பண்ணாங்கன்னா கண்டிப்பா அடி வாங்குவாங்க, பயங்கரமான அடி வாங்குவாங்க. ஸோ கேப்டன் ஆகக்கூடாது அப்படிங்கிறது என்னோட கருத்து. கேப்டனான அடி வாங்குவாங்க. அரோரா பொறுத்தவரைக்கும் வாய்ப்பே கிடையாது, அவங்களால சமாளிக்க முடியாது. ஏன்னா அரோரா கேப்டன் ஆயிட்டா பாருக்கு பொறுத்துக்காது, மூக்கு வழியா புகை வரும் அக்காவுக்கு. உடனே அக்கா ஏதாவது ஒன்று பண்ணி அரோராவை காலி பண்ணணும்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு சம்பவத்தை பண்ணி கண்டிப்பா வீட்டுக்குள்ள தேவையில்லாத பிரச்சனையை கொண்டு வந்துருவாங்க. ஸோ அந்த வகையில் அரோரா கேப்டன் ஆனா கண்டிப்பா அரோரா அடி வாங்குவாங்க. அடுத்து நம்ம கனி அவர்கள் கேப்டன் ஆனாலும் தெரியல. கனி வந்து மூணாவது வாரமோ மூணாவது வாரம் நினைக்கிறேன், மூணாவது வாரம் கேப்டன் ஆனாங்க. அப்பவே பார்த்துருப்பீங்க, அந்த டைமே நம்ம அக்கா போட்டு கனியை கொடுமைப்படுத்திருப்பாங்க. அதை பண்ண முடியாது, இதை பண்ண முடியாது, இப்படித்தான் பண்ணுவேன் அப்படித்தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது கடைசி வாரங்களில் இவங்கெல்லாம் கேப்டன் ஆனால் சமாளிச்சுக்க மாட்டாங்க. அண்ட் அக்காவை சமாளிக்க முடியாது ப்ரோ, அதுதான் மேட்ரு. அக்காவை சமாளிக்க முடியாது. ஏன்னா அக்கா வந்து என்ன வேணா பண்ணுவாங்க, எல்லா இளவையும் பண்ணுவாங்க. எல்லா இளவையும் பண்ணிட்டு அதை கேம்னு சொல்லிடுவாங்க. வெளியே இருக்க தற்கொலை கூட்டமும் கேமர், எங்க அக்கா கேமர் ஓ அப்படிம்பாங்க. ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, ஓகேவா? ஸோ அந்த வகையில் கனியால சமாளிக்க முடியாது. ஆதிரை வாய்ப்பே கிடையாது ப்ரோ. ஆதிரை வந்து ரம்யாவோட மோசம். ஆதிரை சும்மா சும்மா கத்திடுவாங்க. ஸோ ஆதிரையால கண்டிப்பா சமாளிக்க முடியாது. ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு விக்ரம் அவர்கள் தான் இந்த வாரத்துக்கு நான் வீட்டு தலையா இருப்பாருன்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். விக்ரமை தாண்டி அடுத்த ஒருத்தர் வந்து தலையானா நல்லா இருக்கும்னா எனக்கு தெரிஞ்சு அமித் அவர்கள் ஆனார்னா ஓரளவு கரெக்டாக மேனேஜ் பண்ணுவார்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்க சொல்லுங்க, இந்த 7 பேர்ல யார் இந்த வாரத்துக்கான வீட்டு தலையா வந்தா கரெக்டா இருக்கும்னு சொல்லி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அந்த 7 பேர் யாருன்னு சொல்லிடுறேன். திவ்யா, அரோரா, விக்ரம், Subiksha, கனி, அமித், ஆதிரை. இந்த 7 பேர் தான் இந்த வாரத்துக்கான வீட்டு தலையில போட்டி போட போறாங்க. நல்லா இருக்கும் கண்டிப்பா. நாளைக்கான டாஸ்க் நல்லா இருக்கும். ஏன்னா நாளைக்கு வேற இதே கிடையாது, அதுல திங்கக்கிழமை வேற எதுவுமே கிடையாது. நாளைக்கு நாமினேஷன் ப்ராசஸ் கூட கிடையாது. ஏன்னா 8 பேர் டேரக்டா நாமினேட் ஆயிட்டாங்க. அதை பத்தி நம்ம அடுத்த வீடியோல பேசலாம். ஸோ அப்படி இருக்கும்போது நாமினேஷன் ப்ராசஸ் கூட கிடையாது. ஸோ வீடு சும்மா தான் இருக்கும். ஒரு பெரிய டாஸ்க்கா வைப்பாங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்க சொல்லுங்க, யார் இந்த வாரத்துக்கான வீட்டு தலையா வந்தா நல்லா இருக்கும்னு சொல்லி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஆனா யார் வந்தாலும் சரி கண்டிப்பா அடி இருக்கும், கண்டிப்பா நெகட்டிவ் வாங்குவாங்க. அதை எப்படி சமாளிச்சு கொண்டு போறாங்க அப்படிங்கிறது அவங்க கையில தான் இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கணும் ப்ரோ. உண்மையாவே நீங்க எல்லாம் பாரு மேல கொஞ்சம் காண்டில் தான் இருக்கீங்களா? ஏன்னா லாஸ்டா ஒரு 2 வீடியோல பீட பாருன்னு யூஸ் பண்ணிக்கலாமா காய்ஸ்னு உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டேன். அதுக்கு எவ்வளோ கமெண்ட் அப்புறம் கொடுத்தாச்சு ப்ரோ யூஸ் பண்ணுவேன். யாரு சாமி நீங்களா? இல்லை எங்க இருந்தேன்னு கேட்குறேன், எங்க இருந்து வந்தீங்கன்னு கேட்குறேன். கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்குண்ணே, கொஞ்சம் எனக்கே கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கு ப்ரோ. அதுவும் இது போட்ட கேமை பார்த்து கேமர் கேமர்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதான் கொஞ்சம் மண்டக்கு இருக்காது. கேமராக்கா கேமராக்கான்னு சத்த கண்டாம கடங்க. கேமுக்கான மரியாதையை போதே அவங்களால. அடுத்தவனை அபியூஸ் பண்ணி, அடுத்தவனை கிண்டல் பண்ணி, அடுத்தவனை கேவலமாக பேசி மேலே வந்தவங்களாம் கேமர் கேமர்னா கேமுக்கான மரியாதை போதுடா அப்பா, கேமுக்கான மரியாதை போகுது. ஸோ தயவுசெய்து கேமரை தான் நிப்பாட்டுங்க, கேமர்லாம் வேண்டாம். டைட்டில் வேணாலும் வச்சுக்கோங்கடா. தயவுசெய்து இந்த கேமர் பாருத கேமர் இதை மாதிரி போடாங்கடா, மண்டை கிறுக்காகுதுடா, சத்தியமா மண்டை கிறுக்காகுது. அதை போடாம நீங்க டைட்டில் கூட எடுத்துட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால அள்ளிட்டு போங்க. குப்பை சீசன்ல ஒரு குப்பை எடுத்துட்டு போறதுக்கு என்ன பிரச்சனை, கொண்டு போங்க. ஆனா தயவுசெய்து இந்த மாதிரி டேக் போடாங்கடா, மண்டை கிறுக்காகுது. இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.